மிக அருமையாக இருந்துச்சு.
வழங்கிய எங்கள் வழிகாட்டி அருமை மாமா ஆதிசேடன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
படம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
மனிதருள் மாணிக்கம், பசும்பொன் சிங்கம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தெய்வீகத்தை கட்டி காத்த தேசிய தலைவர். பசும்பொன் கிராமத்தில் முத்துராமலிங்க தேவர் அவதரித்தார். தியாகி நேதாஜி சுபாஷ் பாபுவை சந்தித்தார். தென்னாட்டு போஸ் எனவும் தேவருக்கு பட்டம் தந்து சுபாஷ் பாபு வீர உரையாற்றிக் கொண்டிருந்த நேரத்தில்தான் இரண்டாம் உலகப் போர் தொடங்கிய தகவல் சுபாஷ் பாபுவுக்கு தெரிவிக்கப்பட்டது. திருப்புவனம் ரயில் நிலையத்தில் தேவரை போலீசார் கைது செய்தனர்.
ஒரு தெய்வாம்சம் புரிஞ்சு தெய்வாதீனமான ஒரு மனிதர்.
நாட்டின் பல இடங்களில் ஆலய பிரவேசங்கள் நடைபெற்றன. உயர் வகுப்பினருக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர்.
என் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என் போன்ற தொண்டர்களை சேர்த்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அர்ஜுன ஆலய பிரவேசம் முதல் முதலாக நடத்தினார்.
இதைத்தான் குற்றப்பரம்பரை சட்டம் என பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் நடைமுறைப்படுத்தியது. இந்த கொடூர சட்டத்தை எதிர்த்து மாபெரும் மாநாடு ஒன்றை நடத்தி எதிர்ப்பை காட்டினார் பசும்பொன் தேவர். இன்ஸ்பெக்டர் ரே தலைமையில் பெரும் போலீஸ் படை கீழத்தூவல் கிராமத்திற்கு வந்தது.
5 பேரை கூட்டி வந்தாங்க. இந்த கரை மேல ஏற்றி கீழே இறக்குனாங்க. கையை கட்டியிருக்காங்க, கண்ணை கட்டியிருக்காங்க. அது போட்டு உள்ள வச்சு நான் மரத்துல இருந்து பார்த்துட்டு பழகிட்டு உள்ளே இருந்துக்கிட்டேன் மேலே.
வைகை பாலத்தின் மீது தேவரின் கார் வந்தபோது போலீசார் வழிமறித்து மக்கள் செல்வாக்கை சகிக்க முடியாத சர்க்கார் உத்தரவால்.
மிக அருமையான
நிஜம். இது திரைப்படமாக நாங்கள் பார்க்கல, நிஜ வாழ்க்கையில் ஒரு சம்பவத்தை பார்த்த ஒரு மன ஆறுதல் இருக்குது, ரொம்ப மனசு கஷ்டமாகவும் இருக்குது. தேவர் நாமம் வாழ்க, தேவர் புகழ் ஓங்குக.
ரொம்ப சிறப்பாக இருக்குது. நான் இது வரைக்கும் தேவரை பற்றி புக்குலேயும் நிறைய யூடியூப்லேயும் படிச்சிருக்கேன், தெரிஞ்சிருக்கேன். ஆனால் இப்போ படத்தை பார்த்த பிறகு எனக்கு தேவராயா கூட வாழ்ந்த ஃபீலிங் எனக்கு இருக்குது. இது உண்மையிலே ரொம்ப எனக்கு இன்றைக்கி இந்த நாள் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான நாளாக நான் கருதுகிறேன் என் வாழ்க்கையில்.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
தேவரின் செய்கள் நல்லா இருக்கு. அவருடைய பிறந்த வளர்ப்பு, நாட்டுக்காக பாடுபட்டது, மக்களுக்காக சேவை செஞ்சது எல்லாமே எடுத்து உரைச்சிட்டாங்க.
எல்லாத்துக்குமே நன்றி. நல்லா இருக்கு. இன்னும் தேவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். ஏதோ என் மகன் வடிவில் அவர் பிறந்தது அக்டோபர் 30. படம் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குப்பா. படம் நல்லா இருக்குப்பா.
இன்னும் தேவர் எங்கள் மனசில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அவருக்கு படத்தை, இந்த தேவர் படத்தை பார்க்கறதுக்காண்டி தான் நாங்கள் இன்ன வரைக்கும் காத்திருந்து வந்தோம்.
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ரொம்ப பரவாயில்ல.
சூப்பர். படம் மிக அருமையாக இருக்கிறது. பொட்டலுப்பட்டியிலேருந்து வந்திருக்கோம். ஒரு 300 ஆள் 250 ஆள் வந்திருப்போம்.
நாங்கள் கடற்கரையிலேருந்து வந்திருக்கோங்க. படம் அருமையாக இருக்குது, நல்லா எடுத்துருக்காங்க. அவர் வரலாறு பற்றி எங்களுக்கு புரியுது, எப்படிலாம் இருந்திருக்காரு, எப்படிலாம் வாழ்ந்துருக்காருன்னு ஒரு வரலாறு நம்மளுக்கு புரியுது. நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
படத்தை பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
இன்னும் பட்டி தொட்டி மக்களுக்கு, இன்றைய சமுதாய இளைஞர்களுக்கு அனைவருக்கும் ஐயா என்ன செஞ்சாருன்னு அவர் வரலாறு எடுத்து காமிச்ச அனைத்து திரையுலகங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. முக்குலத்தோர் சமுதாயம் இதை புரிஞ்சு அனைவருக்கும் சமமானவர் என்று தெரிந்து நன்கு பணியாற்றி நல்லபடியாக.
படம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்றைய இளைஞர்களுக்கு பசும்பொன் தேவர் பற்றிய அனைத்து விவரங்களும் மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய துரோகம், அன்றைய அமைச்சரவையில் இருந்தவருடைய துரோகம், ஜாதி கலவரமாக எவ்வாறு மூட்டப்பட்டது அப்படின்றதெல்லாம் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கார்கள். இது இன்றைய இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சமுதாய மக்களுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
மிக அருமையான.
இன்னைக்கு நல்ல வேலை நடந்துச்சு. மிகப்பெரிய நன்றி.
ஐயா முத்துராமலிங்க தேவர் திரைப்படத்தை காண்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்களது அருமை மாமா ஆதிசேடன் அவர்களுக்கு இந்த இனிய வேளையில் நன்றி சொல்வதில் நான் பெருமை கொள்கின்றேன்.
இந்த அருமையானதொரு தெய்வ திருமகனார் திரைக்காவியத்தை காண வந்த அத்தனை கோடி பக்தர்களுக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். அவ்வளவு அமைதியாகவும் பக்தி உணர்வோடும் இந்த திரைக்காவியத்தை கண்டுகளித்தோம். எங்கள் சொந்த பந்தங்களோடு நானும் ஆதி மாமா அவர்களும் இன்னும் சில நட்புகளும் சேர்ந்து இன்றைய தினம் இந்த சிறப்பு ஏற்பாடை செய்தமைக்கு எங்களுக்கு கிடைத்த வரமாக நாங்கள் நினைக்கிறோம். ஒரு கோயிலில் போய் எப்படி நம்ம சாமியை வணங்குவோமோ, ஒரு உண்டியலில் காணிக்கை செலுத்துகிறோமோ, திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு போய் காணிக்கை செலுத்துகிறோம், திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு போய் காணிக்கை செலுத்துகிறோம். அதுபோல் இன்று இந்த தெய்வீக திருமகனார் திரைக்காவியத்தை கண்டுகளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த தொடர்ச்சியாக நம் இனத்திற்காகவும் குரல் கொடுத்து வரும் தமிழொலி உங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்கின்றோம்.
சரி,
தேசிய தேவர் முத்துராமலிங்க தேவரை பற்றி கதை சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு.
படத்தை காண்பிக்க எங்களுக்கு வாய்ப்பு வழங்கிய எங்கள் வழிகாட்டி அருமை மாமா ஆதிசேடன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த படத்தில் தேவராக வாழ்ந்து எங்களுக்கு அந்த காலகட்டத்திற்கே கொண்டு சென்ற இதை படத்திற்காக பல வருடங்கள் உழைத்த அனைவருக்கும் நன்றி கடன் செலுத்துவோம். தேவரையா வழியில் பார்வர்ட் பிளாக்கை மக்களிடம் கொண்டு சேர்ப்போம் என்று இந்நாளில் உறுதிமொழி ஏற்கிறோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.
நம்ம தேவரையா போல யாரும் பிறக்கவே இல்லை.
கிருத்திகேஷ். கிருத்திகேஷ்.
நாங்கள் நக்கலப்பட்டிப்பா. ஆமாம்,
எல்லாருமே நக்கலப்பட்டிதான். நாங்கள் இன்னைக்கு கள்ள விட்டாளுகளை பிறந்து இதை பார்க்காம இருந்தால் நம்மளுக்கு புண்ணியம் இல்லை. சரிப்பா.
வந்து மறைக்கப்பட்டதை சொல்லியிருக்காங்க, அது உண்மைதான். ஆனால் இந்த எஸ்சி வீட்டு ஆளுங்களுக்கும் தேவருக்கும் தப்பாக பேசினாங்க. ஆனால் வந்து தேவர் வேஷம் போட்டவங்க சரியில்லை. அது வந்து தேவருக்குரிய கம்பீரம் இல்லை, அதுதான் ஒரு மைனஸே அதில். மற்றபடி தேவரை பற்றின ஒரு எதுவுமே ஒரு இதே வரல. மற்றபடி படம்லாம் அந்த மறைக்கப்பட்டதை வந்து சொல்லியிருக்காங்க, அது இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் வந்து அந்த ஒரு கம்பீரம் இல்லை, அது ஒன்று தான் மைனஸ். மற்றபடி எதுவுமே தப்பு.
ஆனால் படம் கொடூரமாக இருக்கு. கொடூரமாக வாங்க, படத்தை பாருங்க, ஜாலியாக போங்க.
தேசிய தலைவர் திரைப்படம் வந்து நாங்களாம் வந்து ஒரு ஷோ எடுத்து நடத்தினோம். தேசிய தலைவர் படத்தில் வந்து ஒரு முஸ்லீம்கான ஒரு தாய்ப்பால் உறவை வந்து ஏற்படுத்தியிருக்காரு தேவர் என்பதை நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் சௌத்ரி தேவரனுடைய இந்த திரைப்படமானது மிக சரியான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக எங்களது முழு ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டிருக்கிறோம்.
மனிதருள் மாணிக்கம், பசும்பொன் சிங்கம்.